இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் எக்கனாமிக் பற்றி தான். வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன். ராபின்ஹுட் தான் மொத மொதல் இதை பேசினார். வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த டாபிக் என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அந்த டாப்பிக்கோட மெயின் மோட்டிவ் என்னென்னா, பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கான வித்தியாசம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பணக்காரங்கிட்டேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை பிடுங்கி ஏழைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். இதனால் கொஞ்சம் சமநிலை அடைவாங்க, எல்லோரும் கொஞ்சம் பயனடைவாங்க, அப்படி ஒரு காரணத்தினால தான். இப்போ ஒரு ஊரில் மொத்தம் ஐம்பது பேர் இருக்காங்க, ஒருத்தண்ட மட்டும் ஐநூறு கோடி இருக்குது, மற்றவங்க எல்லார்ட்டையுமே இப்போ ஒரு லட்சம் ஒரு லட்சம் தான் இருக்குன்னா, அந்த ஐநூறு கோடிட்டு இருக்கிறவங்ககிட்ட ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி, ரொம்ப இல்லை ஐநூறு கோடியும் பிடுங்காமல் ஒரு பத்து கோடியை மட்டும் எடுத்து இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பரவலாக கொடுக்குறப்ப இவங்க கொஞ்சம் பயனடைவாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இதுதான் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன். இன்றைக்கான கரண்ட் டாபிக், இந்த எலெக்ஷனில் சென்ட்ரல் எலெக்ஷனில் இருக்க கரண்ட் டாபிக் தான். ஏன் இதை பண்ணணும்னு ரீசன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, எவ்வளோ ரேஷியோ இருக்குன்ற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு நூறுரூபா இருந்ததுன்னா ஒரு ஊரில் மொத்தம் நூறு பேர் இருக்காங்க. அந்த நூறுரூபாய் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குன்னா, ஒருத்தன்ட்ட ஐம்பது ரூபாயும் மீதி ஐம்பது ரூபாயும் தொ தொண்ணூற்றி ஒம்பது பேரையும் கொடுக்குறது மாதிரி இன்றைக்கி இந்தியாவில் ஒரு நிலமை அப்படி தான் இருக்குது. இப்போ இந்தியாவோட மொத்த வெல்த்தில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து one percentage of people hold பண்ணுறாங்க. மீதம் இருக்கிறது தான் மற்ற உலகம், இந்தியாவில் இருக்க மொத்த மக்கள் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒன் பர்சன்டேஜ் மக்கள்கிட்ட எல்லா வெல்த்துமே இருந்து இருக்குது இன்றைக்கி நிலைமைக்கு. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ் பீப்புள்கிட்டையும், மீத சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மீத நைன்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள்கிட்டையும் இருக்குது. இதனால் ஏழைகளுக்கும் பணக்காரனுக்கு வித்தியாசமான ரொம்ப இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரோட்டில் ஒருத்தர் சட்டை எடுக்கிறது கூட முடியாமல் ஒருத்தர் ஒரு புவர் ஃபேமிலி இருக்கும். அதே இது அதர் சைடு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடியில் வீடு இருக்கும். ஏழாயிரம் கோடியில் பதினஞ்சாயிரம் கோடியில் கூட மதிப்பில் கூட வீடு இருக்கும். ஸோ பதினஞ்சாயிரம் கோடியில் வீடு மட்டும் இருக்க ஒரு ஃபேமிலிக்கும் சட்டை கூட எடுக்க முடியாத இன்னொரு புவர் ஃபேமிலிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து ஒரு மணியை இன்ட டைரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இன்டைரக்டாக வேறு சில ஆப்ஷன் மூலமாக வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான மீனிங் தான் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன். இன்றைக்கி பேசியிருக்குது யாருன்னா, அவர் ரீசெண்டாக ராகுல் காந்தி சென்ட்ரல் எலெக்ஷனில் பிஎம் கான்டெஸ்ட்டாக இருக்க ராகுல் காந்தி ரீசெண்டாக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஃபினான்சியல் சர்வே எடுத்து ஒவ்வொரு ஃபேமிலியும் அவங்களோட எக்கனாமிக்காக எவ்வளோ எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க, எஜுகேட்டட் பீப்புள் எவ்வளோ, இந்த மாதிரி சில சர்வே இந்தியா ஃபுல்லாக எடுத்து அந்த டேட்டாவை வச்சு அனலைஸ் பண்ணி வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காரு.
இது ரொம்ப எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஐநூறு கோடி இருக்குன்னா ஒரு அஞ்சு கோடி எடுப்பாங்க. அஞ்சு கோடி கூட அதிகம் தான், ஒரு கோடி எடுப்பாங்க, அவ்வளோதான். அதை எடுத்து இன்டைரக்டாக ஒரு டாக்ஸு ஏதோ ஒரு காரணத்தை காட்டி டாக்ஸை இந்த கவர்மெண்ட் இன்டைரக்டாக எடுத்து சப்சிடி, லோன் இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு கொடுப்பாங்க. ஏழை மக்களுக்கு கவர்மெண்ட்டு கரண்ட்டு ஃப்ரீயாக இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமாக ஏழை மக்களுக்கு பயனடைகிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. டைரெக்டாக வாங்கி பங்கை பகிர்றதெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு காலத்தில் பண்ணாங்க. பிரிட்டிஷ்டேருந்து சுதந்திரம் வாங்கி இந்தியா வந்ததுக்கப்புறம் கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜமீன்தார்னு சொல்லிட்டு முந்நூறு ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், முந்நூறு ஏக்கர் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் வந்து கூலி வேலை செய்வாங்க. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கவுங்க யார் யார் மெயின்டைன் பண்ணுறாங்களோ காடை அவங்களுக்கே சொந்தம் அப்படின்னு மாற்றி விட்டு ஒரு காலத்தில் நில உரிமை சட்டம்னு ஒரு காலத்தில் கொண்டு வந்து ஒரு ஃபேமிலி இவ்வளோ ஏக்கர் தான் வச்சுருக்கணும்னு ரூல்ஸ்லாம் கொண்டு வந்து பிரித்து கொடுத்தாங்க டைரெக்டாகவே. அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. பட் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணாங்கன்னா இன்டைரக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்லாம் ஒரு லா இருக்குது, வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸ், சைனீஸ் சில கண்ட்ரிலலாம் இருக்குது. என்ன மாதிரி இருக்கும்னா, ஈவன் இந்த ஃபாதரோட சொத்து யூஎஸில் இருக்க லாவை சொல்கிறேன், இங்கே இல்லை, அப்பாவோட சொத்து மகனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அதுக்கும் ஒரு டேக்ஸ் ஒன் பர்சன்டேஜில் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். சில ஸ்டேட்டில் ஒன் பர்சன்டேஜ், சில ஸ்டேட்டில் ஒரு அப் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். இன்றைக்கி எப்படி நம்ம சொத்து எழுதி வாங்கினோம்னா ஒரு பதினோரு பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டி சொத்து எழுதி வாங்குறோமோ, அதே மாதிரி அப்பாட்டேருந்து மகனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலுமே ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் வந்து பே பண்ணணும். இந்த டேக்ஸை கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணி சம் மில்லியனுக்கு மேலே இருந்தால் அந்த டேக்ஸு அதுக்கு டேக்ஸ் போட்டு கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணி அதை கவர்மெண்ட் ஃபண்டு மக்களுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் இதை இதை தான் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸில் பல வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க. அதே இது இந்தியாலேயும் சில விஷயமாக வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு இதனை பற்றி நம்ம ஃபினான்ஷியல் சர்வே எடுத்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எல்லாம் எடுக்க மாட்டாங்க, அளவாக தான் எடுப்பாங்க. அதனால் ரொம்ப பணக்காரர்கள் பயப்படுற அளவுக்கு வரும்னு பிரச்சனை இல்லை. பணக்காரர்கள்னால் நம்ம இப்போ அஞ்சு கோடி பத்து கோடி வச்சுருக்கவங்களாம் பணக்காரங்க கிடையாது. ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பதினஞ்சாயிரம் கோடியில் வீடு வச்சுருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி எவ்வளோ இருக்கும், லிக்விட் மணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி பணக்காரங்கிட்ட இருந்து எடுத்து குறைஞ்ச அளவில் தான் எடுத்து government loan, subsidy, agriculture benefit இந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்துறது மூலமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்டு ரொம்ப வருஷமாக இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. ஏழை மக்கள் பயப்படவே வேணாம், அவங்களுக்கு வரி வரவே வராது. உடனே பணக்காரர்கள் நம்ம வந்து மோர் மணி சம்பாதிக்கிறது, நிறையா மணி சம்பாதிக்கிறதுனால நிறையா டாக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குமே அப்படியும் பயப்பட வேணாம். இந்த மாதிரி இந்த தாட் ரொம்ப வருஷமாக வந்து இது ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே போய்க்கிருக்கு. ஸோ இதோட ஃபுல் பிளானை பற்றி கவர்மெண்ட் சொல்லலை. Wealth distribution government means contest சொல்லலை, பிஎம் கேண்டிடேட் வந்து சொல்லலை.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஃபினான்சியல் சர்வே எடுத்து அதை பற்றி பிளான் பண்ணலாம், அவ்வளோதான் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நடைமுறை, பிஜேபி கவர்மெண்ட் வந்தாலும் காங்கிரஸ் கவர்மெண்ட் காங்கிரஸ் மூலமாக கவர்மெண்ட் வந்தாலும் இதை நடைமுறைப்படுத்துவாங்களான்னு தெரியாது. ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தால் இது ஒரு ஃபினான்சியல் சர்வே எடுத்து பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.